So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடம் எங்கேன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் எதையுமே உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. Yes, I mean Saudi Arabia right now. சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு அண்ட் நோ மோர் வீடியோஸ்லாம் சொன்னியடா, அதெல்லாம் என்ன ஆச்சு போச்சு அப்படின்னா சம் பர்சனல் ரீசன். ஸோ எல்லாத்துக்குமே இருக்கிறது தான், அவங்க லைஃப்பில் வர்றது தான். அந்த மாதிரி எனக்கும் ஒரு பர்சனல் சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு, ரொம்ப பெருசு பெருசாக. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு மண்டை ரொம்ப இதாகிடுச்சு. இங்கே வந்ததுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கஃபில் வந்து இங்கே பேசுறதுக்கு கூப்பிட்டாரு. அண்ட் அது இல்லாமல் மூணாம் தேதி என்னுடைய விசா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பயர் ஆகுது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கிளம்பி இங்கே வந்தேன், விசாவும் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. அண்டு நம்மளோட வண்டியை பற்றி பஞ்சாயத்து வைக்கிறதுக்கு அது இன்னும் நிறைய டீட்டெயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பிளாக் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம நட அண்ணன் வந்து இப்போ ஊருக்கு போகிறாரு. ஸோ நம்ம அதை மட்டும் இப்போ கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கப்புறம் நான் என்ன வந்தேன், எதுக்கு வந்தேன், ஏன் எப்படி அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் டீட்டெயில் வந்து சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் எங்கே போகிறோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்காக போகிறோம். மச்சான் மல்லேஷ் இங்கே உட்காந்துருக்கான். ஸோ இவனும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊருக்கு போகிறான். மச்சான் ஹாய் சொல்லிவிடு. மல்லேசி இவன் மல்லேஷ் அந்த வீடியோ ஷார்ட்ஸ் ஒன்று ரீல்ஸில் வருது, அதை பார்த்து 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 பேச ஆரம்பிச்சிட்டோம். எஸ், இப்போ சடனாக வந்ததுக்கு காரணம்லாம் என்ன ஏது அப்படின்றதெல்லாம் நான் டீட்டெயில்டாக உட்காந்து நிதானமாக ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? இப்போதைக்கு இவங்க ஏர்போர்ட் போகிறாங்க. ஸோ இன்றைக்கி போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் இவங்களை கொண்டு போய் நம்ம ட்ராப் பண்ணுவோம். என் மச்சான் என்ன பண்ணிட்டான், ட்ரீட்டு நீ தான் மச்சான் கொடுக்கணும், நீ கொடுக்கலன்னா நான் சாப்பிடவே மாட்டேன், ஊருக்கே போக மாட்டேன், டிக்கெட் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ட்டான். சரி இரு, அவசரப்பட்டு இந்த முடிவு எடுக்காத, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட்டை வந்து புக்கும் பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ வாங்கோ, இப்போ நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு என்ன சாப்பிட போகிறோன்னு நம்மளுக்கே ஐடியா இல்லை. ஸோ அதை போய் பார்த்துட்டு முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? இது ஆஸ் it is எப்பயும் போல் இருக்கிற ஒரு நார்மல் விலாக் தான். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் நிதானமாக உட்காந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்ன நடந்துச்சு, ஏன் திடுதிப்புன்னு இப்படி வந்துட்டோம் போயிட்டோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக தான் வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக, ஓகேவா? எஸ். ஸோ இப்போ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம் சாப்பிட. ஸோ வாங்க நம்ம வந்து பாப்பாய் ஸோ டிரைவ் த்ரூ இந்த பக்கம் இருக்குது. நம்ம டேரெக்டாக அந்த பக்கம் உள்ளே போக போகிறோம். அங்கே தான் போயிட்டு சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக இந்த மச்சான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ட்ரீட் வேணும் மச்சான், நீ சாப்பிட ஏதாச்சும் நல்ல வை. ஏன்னா இவன் வந்து என்ன பண்ணிட்டான்னா வந்து மூணு வருஷம் ஆச்சுடா. மூணு வருஷத்தில் வந்து இவன் வந்து அல்கர்ஜில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தான். கடைசி வரைக்கும் ரியாத் பக்கம் வர முடியல. அப்படியே கம்பெனி விட்டு இப்போ டேரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு போகிறான். ஸோ எந்த கம்பெனியில் மச்சான்? சோஃபா கம்பெனியில் இருந்தான். ஸோ இப்போ பையன் அவ்வளோவா இதெல்லாம் சாப்பிட்டதில்லை. ப்ரூஸ்டர் சாப்பிட்ருக்கான், இந்த ப்ரூஸ்டர் சாப்பிட்டதில்லைன்னு. பாப்பா இது சாப்பிட்ருக்கியா? இல்லை இல்லை. சரி வா மச்சான் நான் வாங்கி தரேன்டா, என் பக்கத்துல ட்ரீட் அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை ஊருக்கு போகிறேன் நான் தான் ட்ரீட் கொடுப்பேன்னு சொல்லி ஒம்படியாக வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் பண்ணியிருக்கான். அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ண போகிறோம். பிடி மச்சான், ஏ பிடி மச்சான், பிடி மச்சான், இரு மச்சான்.
ஆறு பண்ணியாச்சு. நூற்றி பத்தொம்பது ரூபா.
இது போட்டுடலாமா?
எத்தனை பீஸ் வருது இதில்?
பதினஞ்சு பீஸு.
பதினஞ்சு பீஸ் இருக்கு, போதும்.
போதும் போதும், மூணு ரெண்டு இருக்கும்.
ஒன் ஒன் நைனில் வேலை முடிஞ்சது.
பதினஞ்சு பீஸா?
ஏன்னா ஒம்பது வந்தால் ஆளுக்கு மூணு பீஸாக சாப்பிடுவோம். ஸோ மூணு மூணு ஆறு ஒம்பது உங்களை அப்போ ஒரு بس هذا بيبسي واحد لتر ولا ايش؟
போதும் போதும்.
هذا كومبو हिंदी अच्छा ये एक लीटर ओके।
कितना लीटर? एक लीटर?
ये ऊपर रेट भी लिखा हुआ है।
ये पंद्रह पीस है ना?
नहीं वो तो है, पेप्सी कितना पूछ रहे हैं?
ठीक है, चलो सही है। इसमें
ஏய் எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு இங்கே இருக்கு பாரு, நிறையா பர்கர்லாம் வந்துருது பாரு, நாலு பர்கர் வருது.
சிப்ஸ் அது Chicken இல்ல.
Aywa.
ஐவா சரி, how are you?
Like كويس.
Shawarma.
No no I need which one is combo for four person better?
Ah yeah, this one, this one. Which combo for for uh, four person, which is best?
Four person this one.
This one best?
This one strips or broasted?
For for burger, for strips, for uh, roasted, one big patatas, one salata,
Yeah yeah okay.
Ah அப்புறம் என்ன?
one big.
அப்போ இது ஓகே தான்.
போதுமே அப்படிங்க.
அத Pepsi, this one is one litre.
Yeah, yeah.
Yeah
Yeah, make make this one.
Okay, give me this.
Give me spicy.
Oh ஏய் நூற்றி முப்பது ரூபா.
Mia, one one twenty nine.
ஆனால் பர்கராகவும் வந்துடுது.
ஆ இப்போ பர்கர் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ஃப்ரூட் சாப்பிடலாம், கரெக்டாக தான் இருக்கும், நல்லது தான்.
இல்லை ப்ரூஸ்டர் மாதிரி இந்த மாதிரி அடிக்கலாமா?
இல்லை எல்லாம் ஒரே சிக்கனை எவன் சாப்பிட்டுட்டே இருக்கிறது.
ஆமாம்,
ஆ ஓகே, இது பெட்டராக
Okay,
ஓகே ஓகே,
இருக்கும்.
this one
ஆமாம்.
Shout out.
Make make this one.
This one
Yeah,
What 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 you need?
you famous in YouTube.
this
One twenty nine
One
one one twenty nine.
one twenty nine.
twenty nine. Okay. All, only spicy, ah?
spicy ah yeah only spicy.
Okay.
இங்கே தான் போகலாமா?
All spicy.
Yeah நான் Dining
في garlic, في garlic.
Ah, spicy.
There is only sauce.
Almost kaya I give extra no.
Oh, thank you.
Okay, extra. Oh thank you. கடையில் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். பே பண்ணு. என் மல்லேசே, மல்லேசே.
Card wala sa baka.
Cash cash cash.
இதை போடு, அக்கௌண்ட்ல போடு.
எது? ஏய் அனுப்ப மச்சான், அசிங்கப்படுத்துறான்டா, அசிங்கப்படுத்துறான்டா.
ஆ, பே பண்ணா
Yeah, vlogging. Say hi. Ah, your Popeye will be become a famous.
Alhamdulillah. Eid Mubarak.
Eid Mubarak, Eid Mubarak. Guys, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதான் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தோம் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு பர்கரில் ப்ரூஸ்டடாக வந்துடுது. ஸோ இதில் ப்ரூஸ்டடும் வருது, ஸ்ட்ரிப்ஸும் வருது, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பர்கர்ஸும் வந்துடுது. மல்லேசே இரநூறுவா நோட்டை நீட்டிட்டான்டா.
காசை அக்கௌண்ட்ல போடு,
ஏய் அட்டாவங்க என்ன நீ பேலன்ஸ் இங்கே கையில் கூட, எனக்கு ஒரு ரியால் தேவை தானே.
காசை போடு, காசை போடு.
இரநூறு ரியால் உனக்கு டேரெக்டாக அங்கே அனுப்பிடுறேன். வேலை முடிஞ்சு போ, எட்ட போ.
நாலாயிரத்தி அறநூறுவா.
Bagi one riyal.
Okay, பாக்கி ஒன் ரியால், நோ ப்ராப்ளம். மச்சான் மல்லேசி ட்ரீட் கொடுத்துட்டான்டா, மல்லேசி ட்ரீட் கொடுத்துட்டான்டா. Super guys.
இங்க என்ன நடக்கும்னு தெரியாது. நான் போகிறதுக்குள்ள சம்பவம் பண்ணிட்டு போகக்கூடாது.
டேய் நீ வந்து சவுதி ரியால் நூறுரூவா நான் வந்து வச்சுக்கல, இந்தியா காசு நூறுரூவா தான்டா.
அது எனக்கு தெரியாது.
ஆ சரி ஓகே, ஐம்பது ரூபா தான் அப்படி பார்த்தாலும் நேற்று என் பைக்கில் இருந்து ஐம்பது ரூபா ஆட்டி போட்டல, இன்னும் ஐம்பது ரூபா தான்டா உனக்கு தரணும். எப்படி கணக்கு முடிச்சேன் பார்த்தியா?
இவன் கொடுத்தான் அந்த ஆட்டையை போட்டான்.
அது என்ன இது
ஏன் ஐம்பது நான் அதிகமாக பேக்கில் வச்சேன்.
ஏய், உன்கிட்ட இரநூறு தான் இருந்துச்சு. அவது அவன் ஐம்பது.
இரநூறு இருந்துச்சு, ஐம்பது எடுத்தேன் நான்.
ஐம்பது இல்லை. நீ முந்தா நேற்று காமிச்சது
ஐம்பது என்னது? நான் வந்த
இரநூறு இருந்துச்சு,
இரநூறு.
உடனே நான் வந்த உடனே நான் வந்த உடனே அது உள்ள நான் வச்சேன் சாவி
ஐநூறு இருந்துச்சு, அது ஏழு ரூபா.
அந்த மாதிரி பண்றான்னு இவனு ஐம்பது ரூபா சொ கொடுத்தா சொல்லி காட்டினான் பத்தியா?
கீவி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஐட்டம் நான் பேக்கில் வச்சேன். ஐம்பது ரூபா கொடுத்ததை சொல்லி காட்டல, எடுத்ததை சொல்லி காமிச்சேன்டா.
நீ கொஞ்ச நேரம் உனக்கு பின்னாடி.
நான் கொடுத்தனா ஐம்பது ரூபா? நான் கொடுத்தனா?
ஆ ஏய், இவன் தான்டா சொன்னான் மச்சான், அந்த ஐம்பது ரூபா எடுத்துக்க, செலவுக்கு ஆகும் சொன்னானா இல்லையா?
நான் கொடுத்தனா நீ எடுத்தியா? கொடுத்தனா எடுத்தியா?
ஆ, சாரி, எனக்கு தெரியாது.
நீ கையில எடுத்துட்டு இப்படி வச்ச. கைஸ் மச்சான் மூணு வருஷம் கழிச்சு ஊருக்கு போகிறோம், எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ முருகன் முருகன் பார்ப்பான், மூணு வருஷம் கழிச்சு வரானா
எஸ், ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள்லாம்
அவனை
பண்ணா பண்ணல, நம்மளுக்கு என்ன பண்ண?
இல்லை. ஸோ இதே மாதிரி இன்னொரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, எனக்கு வந்துட்டு வச்சு அப்படியே கொஞ்சம் புரியுதா,
நம்ம என்ன பண்ண பத்து வருஷம்
சா
இவன் எடுக்கிற சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டான் கைஸ். ஆமாம், அடுத்த அப்டேட் என்னன்னா, இப்போ நெக்ஸ்ட் டூ மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுதியில் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் டெல்லி அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிளான் இருக்கேன். இப்போ சடனாக வந்ததால் என்னால் இந்த ஒரே வீடியோவில் எதுவுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால தான் அந்த இது. ஸோ இப்போதைக்கு என்ன மெயின் அப்டேட் அப்படின்னா, ரெண்டு மாதத்துக்கு வந்து நம்மளுக்கு ஒரு வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு மாதத்துக்கு தேவைப்பட்டாலும் நமக்கு சொல்லுங்கள், ரெண்டு மாதத்துக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். ரியாத்தில் ஒரு நல்ல ஏரியாவில் ஓகேங்களா. ஸோ இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு டெம்பரரியாக ஹவுஸ் டிரைவருக்கு யாராவது கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஓட்டி கொடுக்கலாம். ஒரு நல்ல சம்பளம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஓட்டி கொடுக்கலாம். ரெண்டு மாதம் சும்மா இருக்க முடியாதுல்ல, அதனால தான். ஸோ பார்த்துட்டு என்ன ஏதுன்னு எனக்கு அப்டேட் பண்ணுங்கள் ஜி ஃபேம், ஓகேவா. ஸோ அதுதான். சரி, இப்போதைக்கு பர்கர் வந்துட்டோம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்டேட் பார்ப்போம். வண்டி வேறு இப்போ நம்மள்ட்ட இல்லை, எப்படி உங்களை ஏர்போர்ட்லாம் விடுறது போகிறதுன்னு சொல்லிட்டு அது வேறு ஒரு பெரிய யோசனையாக இருக்குது. வச்சு என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கலாம், ஓகேவா. வந்துட்டு வந்துட்டு நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன வந்திருக்கு இரு.
இது இப்போ ஸ்டார்டிங்களா?
நாலு பர்கரு நாலு
அவ்வளோதான் இதெல்லாம்.
அவ்வளோதான்.
முடிஞ்சிச்சு. என்ன ஸ்டார்டிங்கு?
பேர்த்துக்கு, நாலு
இதான் நாலு பீஸ்
இதான் நாலு பர்கரு சூப்பர் தான்.
ஸ்ட்ரிப்ஸு, ஓகேவா.
பர்கரு பெப்சி பெப்சி அதில் போட்டு
அப்புறம் இது இவ்வளோதானா?
இவ்வளோதான்.
ஏய்
தரான் பாவன். அது என்னடா
ஏ அங்கே என்ன இப்படி இப்படிலாம் வச்சிருந்துச்சு? ஸ்ட்ரிப்ஸ் இருந்துச்சு, ப்ரூஸ்டட் பீஸ் ஒன்று ஒன்று இருக்குன்னு
ஏய் நிறைய இருந்துச்சுப்பா.
அவன் பறக்க வச்சிருந்தான் அப்படி.
சொன்னான்ல.
அதான் வச்சிருந்தோம் நடுவில். இது நாலு பர்கர் நாலு பக்கம் வச்சிருந்தோம்.
ஏய் இதை மட்டுமா அங்கே இருந்துச்சு? அந்த ஃபோட்டோவில் பார்த்துடா, நாலு ப்ரூஸ்டட் பீஸ் அதில் இருந்துச்சு.
ஏய் நாலு புருஸ்டர் சொன்னான். ஆ நாலு புருஸ்டர் சொன்னான்.
சிப்ஸ்ன்னு நான் எடுத்த உடனே
இதா கொண்டு வரான் பார், சொன்ன என்னைய கன்ஃபியூஸ் பண்ணுற.
அப்ப நூ சொன்ன
ஆ thank you brother, wow smells like good, thank you thank you thank you.
Oh Enjoy. Thank you. Enjoy, guys.
இதெல்லாம் அதில் ஒன்று தான் போட்டுருச்சு, நமக்காக தான் ரெண்டு கொடுத்துருக்கான்.
ஆமாம், நமக்கு ரெண்டு கொடுத்துருக்கோம். பர்கர் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் அங்கேயும் இருக்குது.
ஓடு அல்டிமேட் வெறும் பண்ணு மல்லேச வெளுத்து கட்டு இன்னைக்கு
ஓ, அது வெறும் பண்ணா
ம்
அல்டிமேட்டு.
காசு கொடுத்தது
எங்கேருந்து டவுன்லோட் பண்ணிக்க guys. This is what our first burger. இது வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு நாலு பேர் சாப்பிட்ற கோம்போ. பப்பாயில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. எனக்கு உங்கள் டேஸ்ட் பிடிக்கும், நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஒருத்தர் நூற்றி ஒன்பதுக்கு இவ்வளோ இது கொடுத்துருக்கோம்.
ஆமாம், ம்
சாப்பாடு பிடிச்சி.
ஓகே கைஸ். ஸோ நம்ம சாப்பிட்டு பேசுவோம். ம் என்னென்ன பண்ணுறான் பாருங்க. ஏய் சாப்பிடு.
இது எதுக்கு கொடுத்துருக்கோம்? கீழே வந்து ஒரே ஒன்று தான் இப்படி கொடுத்துருக்கோம்.
ம் நீ அதை தூக்கி போட்டு சாப்பிட்ற, இது புரிஞ்சு சாப்பிடு.
ம்
ஏய் வந்த இடத்துல டீசெண்டாக இறான்டா, என்னடா பண்ணுற?
பாதி உள்ள வச்சு பாரு அமௌண்ட்டு.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
கைஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பா அந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இருந்தாலுமே நாலு ஸ்ட்ரிப்ஸு மயோனஸ்லாம் நம்மளுக்கு இவ்வளோ மிச்சமாயிட்டு, அதனால் இதை அப்படியே கொண்டு போய் பேக் பண்ண சொல்ல போகிறோம். Because இவ்வளோ இது வேஸ்ட் பண்ண முடியாது நம்ம. ஸோ சதீக், நான் யாருமே இல்லை. एक्सक्यूज मी भैया, पैक कर दो ना, बहुत खाना नहीं हुआ।
ஓகே, பேக் பண்ண சொல்லியாச்சு. மச்சான் வாங்க போகலாம். ஓகே, ஸோ ஜிஃபேம் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக் பண்ணியிருக்கோம். இப்போ வண்டி புக் பண்ணதில் என்ன ஒரு சப்போர்ட் தெரியுமா? இப்போ கிட்ட வந்துட்டுருக்கு ஆக்சுவலாக வண்டி. இங்கே லக்கேஜை கொஞ்சம் பாருங்கள். இது மட்டும் கிடையாது, இன்னும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, அது ஒரு பொட்டி, அதுக்கப்புறம் இன்னொரு பொட்டி, மொத்தம் ரெண்டு பொட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வருது. இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அந்த டெக்ஸிக்காரர் வந்து ஏற்றிட்டு போவாரா இல்லையாங்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்சான விஷயம். அந்த பாக்ஸ் எடுத்து என் பேக்கை தூக்கி மேலே போடு, அந்த பாக்ஸை தூக்கி இது மேலே வச்சிரு. இங்கே பாருங்க, அங்கே ஒரு பாக்ஸ் இன்னொன்று கிடக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம மச்சான் மல்லேஷ் இது மட்டும்தான், வேறு யாருதுமே இல்லை. இதை பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணன் ஒன்றுமே இல்லை, சும்மா அதை பாருங்க. இந்த கருப்பு பேக் ஒட்டி விட்டு இந்த இந்த சிவப்பு பேக்கு, அதுவும் துணிமணி தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேர் போகிறதால ஸோ இந்த இது டோட்டலாக மச்சான் ஃப்ளைட்டில் போகும்போது இந்த தலையை எட்டி வெளியே பார்க்குறது, கை காட்டுறது, எச்சி துப்புறது, இந்த பழக்கம்லாம் வச்சுக்காத சரியா?
ஃப்ளை ஃப்ளைட்டு கொஞ்சம் ஆடினாலும் டயரை பிடிங்கிரும் பார்த்துக்க.
மேலே இருக்கவங்க மேலே படித்தேன் டயர் பிடிக்கிறேன்.
டயர் இங்கே வந்து விழுந்துச்சுனாக்கா எடுத்து வை மச்சான்.
ஏய் இல்லை,
அவன் ஃப்ளைட்காரன் மறுபடியும் வருவான் வந்து டயருக்கு வாங்க க- இது அடிக்கிறான் பாரு, இல்லாட்டிக்கிறேன் அவன் தான் நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ அவனே தான் அவனே தான் அவனே தான். அச்சோ, இதை லக்கேஜை பார்த்துட்டு இப்போ அப்படியே ஓட போடுறா இல்லையான்னு பாரு. நீ பாரு, இப்படி இருடி, வா வா பார்க்குறேன். கைஸ் வண்டி வந்து விட்டது, இதே வண்டி தான். வாங்க, வீடியோ எடுக்கக்கூடாது, டென்ஷன் ஆகிட போகிறாங்க.
வந்து
நல்லபடியாக பேக் வந்துருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப உடச்சல் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஸோ பரவாயில்ல, பேக் வந்துட்டு அப்படியே தூக்கி உள்ளே போடு மச்சான், பார்த்து போடு. ஒன் சைடு நீ உக்காரணும் முடியே. ஆ இது மேலே இது பேக் வைக்கிறியா?
ஆமாம்,
அந்த பக்கமாக தூக்கி இந்த பேக் எப்படியாச்சும் உள்ளே வை. போகுமா?
புட்றா புட்றா இது
ஆஹா, அந்த பக்கமாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஆ சரி மச்சான், பார்த்து போயிட்டு வா. பார்த்து போ போ போகணும், பிரச்சனை இல்லை. ஃபோன் அடிக்கிறேன் போ. ஆமாம், ஃபோன் அடிக்க முடியாது, நான் உன் நம்பர் டேரக்ட் ஃபோன் அடிக்கிறேன் இருக்குல்ல.
சரி பாரு.
ஆ சரி பாரு.
என் நம்பர் இருக்குல்ல, என் நம்பர்.
ஆ சரிடா, சரி ஓகே. கைஸ் ஸோ கிளம்பிட்டாங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக போகிறாங்க. ஓகே, ஸோ போயிட்டு வரட்டும். கைஸ் ஸோ நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏறிட்டாங்க. இப்போது நான் மட்டும்தான் வந்து இங்கே இருக்கிறேன். ஸோ அண்ணன் வந்து நடன் பெரிய அண்ணன் டியூட்டி போயிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அண்ணன் வந்துட்டு நடன வீட்டில் வந்து டூ மந்த்துக்கு வந்து டெம்பரரியாக வந்து வேலை பார்க்க போகிறாரு. நடன வந்து லீவுக்கு போயிட்டு வர வரைக்கும் ஸோ இவர் வந்து இங்கே அண்ணன் பெரிய அண்ணன் வந்து வேலை பார்க்க போகிறாரு. அப்போ நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ என்னோடய வெஹிக்கிளை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்துட்டு வந்து கஃபில்கிட்டே மறுபடியும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்திருக்கேன். அண்ட் என்னோடய விசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அண்ட் ரெண்டாவது, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மும்பை கார்ஸு இல்லைன்னா டெல்லியிலேருந்து நெக்ஸ்ட் கார்ஸ்லாம் வந்து நிறைய இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் இருக்கும்போது அடுத்த கார் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் போல்லாம் போட்டிருந்தேன். அதில் வால்க்ஸ்வாகன் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸ்விஃப்ட் டிசைர் வேணும்னு சொல்லி ஓட் போட்டிருக்கீங்க. அண்ட் வந்து இதுவும் என்ன சொல்கிறது, நம்ம டொயோட்டோ எட்டியோஸ் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. எல்லாமே பார்த்துட்டேன். மணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் சுச்சுவேஷனும் என்னோடய விசா முடிகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால தான் டிக்கெட்டை போட்டு கிளம்பி நேரில் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்துட்டு வண்டியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கபில்ட்டே மறுபடியும் ஒப்படைச்சிட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க நான் கடைக்கு வந்துட்டேன். ஸோ டீயை வாங்கிட்டு பேசுகிறேன் உங்கள்கிட்ட. ஜிஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டோம். அங்கே வந்து டீ கிடைக்கல, ஹைவேக்கே வந்துட்டேன் தேடிக்கிட்டு. அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டீ கிடைக்காத ஒரு சூழ்நிலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அகைன் நடந்து இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இங்கேருந்து வந்து இப்போது என்ன சொல்கிறது, எக்ஸாக்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கபில்கிட்ட பேசணும். இதெல்லாம் டீலிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டு அகைன் நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரத்தை நோக்கி கிளம்பிடுவேன் ஜிஃபேம். ஸோ ஐயோ ஃபோன் வருது இருங்க. ஹலோ எஸ். ஸோ எத்தனை தடைகள் பாருங்களேன் ஒரு விளாக் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே. ஸோ அவங்க வந்து அண்ணன் வந்து ஏர்போர்ட்கிட்டே வந்து ரீச் ஆகிட்டாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த ப்ராசஸ்லாம் இப்போ உங்கள்கிட்ட சொன்னால கஃபில பார்க்கணும், வண்டியை அப்படியே அவர்கிட்டயே ஒப்படைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து டேரெக்டாக டெல்லி போக போகிறோம் ஜிஃபேம். சரி வந்தது வந்தாச்சு, ஜாலியாக இருப்போமே, லீவு தான் இருக்குது, ரெண்டு மாதம் உட்காந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு மாதம் நான் இங்கே இருக்கிறேன். ஸோ அதுக்கு தான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வண்டி யாராவது வீட்டுக்கு ரெண்டு மாதம் ஓட்ட தேவைன்னா ஆள் தேவைன்னா சும்மா இருக்க முடியாது. அதனால் அப்படியே வந்துட்டு வண்டியை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா we are going to Delhi for start our new business. நம்ம கார் வாங்கி சேல்ஸ் பண்ணோம்ல. ஸோ நம்ம இவ்வளோ நாளாக சின்னதாக சின்னதாக பண்ணிட்டு இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, ஒரு டெஸ்டிங். சவுதியும் விட்டுறக்கூடாது, ஒரு தொழில் பண்ணுறோன்னா அந்த தொழிலே உடனே நம்பி போயிடக்கூடாது. ஆரம்பத்தில் நல்லா லாபம் வர்ற மாதிரி தெரியலாம். ஸோ ஒரு வண்டியில் ஐயாயிரம் கூட லாபம் கிடச்சிருக்கு, ஒரு வண்டியில் இருபத்தஞ்சாயிரம் கூட லாபம் கிடச்சிருக்கு, ஒரு வண்டியில் பத்தாயிரம் கூட லாபம் கிடச்சிருக்கு, ஏழாயிரம் கூட லாபம், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இது ஸ்டேபிளாக என்ன தான் வருதுன்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம். ஸோ அதை வாங்கி வாங்கி இந்த ஒன்றரை மாதத்தில் நம்ம சேல்ஸ் பண்ணும்போது ஒரு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. நீங்களும் அவங்க அன்பு ஆதரவுலாம் சூப்பராக கொடுத்தீங்க. இது வரைக்கும் நான் போட்ட எல்லா வண்டியுமே ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன், இங்கே எங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். பட் எல்லாமே நம்ம சேனலில் என் மேலே இருக்கிற நம்பிக்கையில் வந்து வாங்கிட்டு போனீங்க. ஸோ உண்மையிலே எனக்கு அது ரொம்ப ஒரு பூஸ்டப்பாக இருந்துச்சு. ஸோ நல்லா போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸோ இப்போ நான் அந்த ஸ்டெப் எடுத்து இங்கே வந்திருக்கேன். Because அமௌண்ட்டும் நமக்கு தேவைப்படுதுல்ல. ஸோ கஃபில பார்த்து நேரில் பார்த்துட்டு வண்டி அவர்கிட்டே ஒப்படைச்சிட்டு என் காசை திரும்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு சொல்லிட்டு தான் போவேன். அவர் சேல் பண்ண மாட்டார், அவர் ரெண்ட்டு கொடுற ஆள். ஸோ அதனால் அப்படியே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மணியை நம்ம கொஞ்சம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டெல்லி போக போகிறோம். ஒரு நாலு அஞ்சு ஆறு வண்டி ஒரே டைமில். ஏன்னா because இவ்வளோ தூர தூரம் சும்மா சும்மா போயிட்டு வர முடியாது. ப்ளஸ் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வண்டி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு அமுச்சு விட்டிங்கன்னா நம்ம அதை வந்துட்டு இந்த இந்த எனக்கு கிரேட்டாக பார்த்து கொடுங்க ப்ரோ, எனக்கு கிறிஸ்டா பார்த்து கொடுங்க ப்ரோ, எனக்கு இது பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்காவாக நம்ம வந்து அங்கேருந்து எல்லாமே ஓகே பண்ணி பார்க்க வர வச்சு உங்களுக்கு ஓகேன்னு பிடிச்சிக்கிச்சுன்னா நீங்கள் கேஷ் கொடுத்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து வண்டியை லோட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படா சொல்லுங்கள். பட் இப்போ இல்லை, அங்கே வந்தோன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன் அந்த டைமில். ஸோ இதுதான் இப்போதைக்கு அந்த ப்ராசஸ் அண்ட் ஸ்டெப்ஸ் எல்லாம் முடிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்திருக்கேன். டெய்லி விளாக் என்னால் இப்போ இங்கே போட முடியுமா இல்லைன்னு தெரியல. Because என்கிட்ட இப்போதைக்கு வண்டி இல்லை, எதுவுமே இல்லை. அண்ணன் வந்து டியூட்டி போயிட்டாரு. பெரிய அண்ணனும் அவர் நடன வீட்டுக்கு இந்த வீட்டில் தான் இப்போ அவர் ரெண்டு மாதத்துக்கு இருக்க போகிறாரு, நடன போயிட்டு வர்ற வரைக்கும். ஸோ this is ஸ்டெப்ஸ் இது இதுதான் இப்போ தான் இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களை லவ் சப்போர்ட் என்னையும் கொடுத்துட்டே இருங்க. ப்ரே பண்ணுங்கள். நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. எல்லாமே நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முடியணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. அல்லாஹ்கிட்ட, சாமிக்கிட்ட, எல்லாருக்கிட்டையும் ப்ரே பண்ணிக்கோங்க. Let's go, bye. மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். Vlog போடுவோனா இல்லையா, இல்லை எல்லாம் போட முடியுமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல. இல்லைனா நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ரியாத்தில் ஒரு நல்ல இடத்துல வீட்டில் வேலை கிடைக்குது அப்படின்னா ஒரு மாதத்துக்கோ இல்லை ரெண்டு மாதத்துக்கோ உட்காந்து வேலை பண்ணுவோம். ஸோ அதில் நம்ம ஹவுஸ் Driver கண்டென்ட் வந்து கண்டிப்பாக போடலாம் அது வரைக்கும். அதுக்கப்புறம் we are going back to Delhi, Delhi to Chennai, Chennai to Kallakurichi. அப்புறம் நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அகெயின். ஓகேவா? Okay G fam, love you all. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.